வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான டாபிக்கை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இன்னும் ஒரு சில வாரங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிதாக ரொம்ப புது பொலிவோடவும் உற்சாகத்தோடவும் பிறக்க போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நிறைய துன்பங்கள் இருந்திருக்கலாம். கோச்சார கிரகங்கள் கூட நிறைய நமக்கு சாதகமா இல்லாதனால பண வரவுல சிக்கல் இருந்திருக்கலாம். கடனை கூட சரியா கட்ட முடியாம இருந்திருக்கலாம். தொழில் வியாபாரத்துல சில மந்தமான சூழ்நிலைகள் அல்லது அதுல சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். நிறைய நபர்களுக்கு திருமணம் கைகூடாம போயிருக்கும். இது போல பல துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு சிறப்பாகவும் பல்வேறு விதத்தில் ஏற்றத்தை தரும் விதத்திலும் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஏன் நிறைய பேருக்கு கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒண்ணுமே நல்லா இல்லை, கிரக அமைப்புகள் கோச்சாரத்துல சிறப்பா இல்லையோ அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சிருக்கலாம். உண்மைதான், நிறைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே சிறப்பாக இல்லை. அதனால உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத அவமானங்கள், வேதனை, சில பேர் குடும்பத்தோட ஆதரவு இல்லாம அல்லது குடும்பத்தோட ஒத்துழைப்பு இல்லாம கூட இருந்திருக்கலாம். நிறைய பேர் நம்பினவங்களால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அது பணத்தால இருக்கலாம், பொருளால இருக்கலாம், அல்லது அன்பால இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல ஏமாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க சந்திச்சிருக்கலாம். நீங்க எடுத்த பல புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்காம போயிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டு முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்கு. ஒன்னு குரு பகவான், இன்னொன்னு ராகு கேது பயிற்சி. இதுல குரு பயிற்சி என்பது மே உங்களுக்கு நடக்குது. அடுத்தது ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசியில நடக்குது. நான் இந்த ராசி பலன் வீடியோல உங்களோட ராசிக்கு மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு இருக்கிற அமைப்பை வச்சு உங்களுக்கு என்ன பலன்கள் நடக்க போகுது, அதே போல ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குங்கிறதான் பிரிச்சு இந்த வீடியோல சொல்ல போறோம். பொதுவாகவே நம்ம எந்த ராசிக்கு ராசி பலன் சொன்னாலும் பொத்தம் பொதுவா சொல்லாம விவசாயிகளுக்கு, தொழில்ல இருக்கவங்க, வியாபாரத்துல இருக்கவங்க, வேலைக்கு போறவங்க, அரசியல்வாதிகள், இல்லத்தரசிகள், மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், இப்படி எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்குமே நம்ம ராசி பலன்ல தனித்தனியாக பலன்கள் சொல்லுவோம். இந்த வீடியோவை பொறுத்தளவுல ஒரு ஆண்டுக்கான முழுமையான பலனாக இருக்கிறதுனால இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க வேகமாக நடக்கலாம், எதுல சற்று கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எப்படி நம்ம அற்புதமாக தொடங்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல்வேறு வெற்றிகளும் ஏற்றங்களும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேகம் எடுப்பதற்கும், கடந்த கால முயற்சிகள் எதையெல்லாம் நீங்க ஓரங்கட்டினீங்களோ அதையெல்லாம் மீண்டும் செய்வதற்கும், கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களும் கசப்பான மனிதர்களிடமும் இருந்து விலகி நீங்கள் வெற்றி பாதையில் உங்களுக்கு இணக்கமான நபர்களோடும் இணக்கமான நண்பர்களோடு உங்கள் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழ்வதற்கான முழுமையான பரிகாரமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலனுக்கும் ராசி பலனுக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவா தமிழ் வருட பிறப்புனா கூட அன்னைக்கு சூரியன் கண்டிப்பாக மேச ராசிக்குள்ள பிரவேசிக்கும், ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி இருக்கு. ஆனா ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குற அந்த நாளை பத்தி நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பிரபஞ்சத்துல ஒரு ஈர்ப்பு விதின்னு ஒண்ணு இருக்கு. எதை நம்ம நினைக்கிறோமோ எதை கொண்டாடுறோமோ அது நமக்கு பெரிய அளவிலான பலனை தரும். அப்ப எல்லாருமே அன்னைக்கு வந்து நம்ம விரும்புறோம் விரும்பல, நம்ம கொண்டாடுறோம் கொண்டாடல. ஆனா ஆங்கில புத்தாண்டான அன்னைக்கு ஹாப்பி நியூ இயர்னு வாழ்த்து சொல்லுவதும், தொலைக்காட்சியா இருக்கலாம், பத்திரிகைகளா இருக்கலாம், நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருமே அந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறோம். அப்ப கண்டிப்பாக கொண்டாடும் அந்த நாள், அதுவும் ஒரு ஆண்டு தொடங்கும் அந்த நாளை நம்ம எந்த விதமான பாசிட்டிவான எண்ணங்களோடு தொடங்குறோமோ அதை பொறுத்து அந்த ஆண்டு நமக்கு மிக மிக சுபிட்சமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் தடைகள் விலகும் ஆண்டாகவும் உங்களுக்கு பல்வேறு அற்புதங்கள் நடக்கும் ஆண்டாகவும் உங்கள் சந்தோஷத்தின் அளவிற்கு எல்லையே இல்லாத ஒரு ஆனந்தம் கிடைக்கும் ஆண்டாகவும் அது கட்டாயமாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார கிரகங்களின் அடிப்படையிலையும் சரி, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலுமே மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. கடந்த ஆண்டுகள்ல தொழில்ல வியாபாரத்துல மந்தமா இருந்தவங்களோ, குடும்பத்தில் சிக்கலை சந்தித்தவர்கள், தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அருமையான இடத்துக்கு வர முடியலன்னு நினைத்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மிக அற்புதமான மாற்றம் நிகழப்போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடமும் சரி, ராகு கேது இருக்கும் இடமும், குரு இப்பொழுது இருக்கும் இடமும் சரி, உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அது பெயர்ச்சியாகி அமரக்கூடிய இடமும் சரி, அற்புதமான பலன்களை தரும். பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி உன்னதமாக இருக்கும். அப்ப இது போல பல்வேறு பாசிட்டிவான நிகழ்வுகள், பல்வேறு அற்புதமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயம் நடக்க போகுது. நிறைய ராசி பலன் வீடியோவை பாக்குறவங்களுக்கு ஒரு குழப்பம் எப்பவுமே இருக்கும். இந்த வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். அந்த அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சியாகி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள் பிரவேசித்துட்டார். ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல சனி பெயர்ச்சி ஆகுது. அப்ப மொத்தத்துல திருக்கணிதமோ வாக்கியமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் மீன ராசிக்குள்ள இருப்பார். அப்ப அதையும் அடிப்படையாக வச்சுதான் இந்த ஆண்டு பலன் உங்களுக்கு கணித்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ, என்ன வயதுல இருக்கீங்களோ, அதற்கு ஏற்றாற்போல் பலன்கள் எங்க வரும்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. அப்ப நீங்க எல்லா வீடியோவையுமே முழுசா நம்ம பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பரிகாரம் சொல்றோம், ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு சொல்றோம், அல்லது ஒரு கவனமா இருக்க வேண்டிய காலம்னு சொல்றோம். அது வீடியோல எந்த இடத்துல வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வீடியோவோட முழுமையான சாராம்சத்தை நீங்க புரிஞ்சிக்க முடியாது. பொதுவாகவே பெரியவர்கள் சொல்லுவாங்க, அரைகுறை ஞானம் ஆபத்தானது. அப்ப கண்டிப்பாக நீங்க உறுதியாகவே இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் அற்புதமும் நிறைந்த ஆண்டாக இருப்பதற்கான ஒரு முழுமையான வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே நீங்க சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா அக்கௌண்ட்லையுமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கு. அதன்படி நீங்க லைக் பண்ணும்போது உங்களை போல பல நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே காமிக்கும். அதே மாதிரி இந்த சேனலை கட்டாயம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்லையும் ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களும் பல ஆன்மீக கேள்வி பதில்கள் சம்பந்தமான வீடியோக்களும் அற்புத ஆலயங்களின் தரிசனம் சம்பந்தமான வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம முழுமையாக பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்ல, ஆண்டு பலன்ல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி மேச ராசிக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடந்த வருடத்துல விரய சனியினாலும் சனி பகவானுடைய தாக்கத்தினாலும் ராகு கேதுவின் இருந்த இடத்தின் தன்மையினாலும் உங்களுக்கு பல்வேறு தடைகள் ஏற்பட்டிருக்கும். பல சிக்கல்களையும் பல சறுக்கல்களையும் நீங்க சந்திச்சிருக்கலாம். பண வரவிலும் திருப்தி இல்லாத நிலைமை, தொழில் வியாபாரத்தில் வேலையில ஒரு மந்த நிலைமை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தளவுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக, ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும் ஆண்டாக, உங்களுக்கு பல்வேறு தடைகள் நீங்கி உங்களுக்கு பல்வேறு சோதனைகள் விலக்கப்பட்டு நீங்கள் சரித்திரம் படைக்கும் ஆண்டாகவும் சாதனை படைக்கும் ஆண்டாகவும் உங்களுக்கு நம்பிக்கை தரும் ஆண்டாகவும் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் ஆண்டாகவும், உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்களை புரிந்து கொள்ளும் ஆண்டாகவும், உங்களை விலக்கி வைத்தவர்கள் உங்களை தேடி வரும் ஒரு அற்புத ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேச ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று இருப்பார். உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவானும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும், உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகு பகவான், அதாவது கும்ப ராசியில் ராகுவும், பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் மீன ராசியில் சனி பகவானும் அமர்ந்திருக்கும் இந்த வேளையிலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் உங்களுக்கு துள்ளலான வாழ்க்கையை தருவதற்கும் பிறக்கப் போகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை மேச ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களோட லைஃப்ல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை, ஒரு வெற்றியை, ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் அடையலாம். இந்த மேச ராசி மேச லக்னக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் நான் செய்யணும் ஒரு வழிபாடு, அல்லது நான் ஒரு இறைவனை மனசார நினைச்சிட்டு அந்த நாளை தொடங்கணும், அல்லது நான் வந்து இறைவனுக்கு வழிபாடு செய்யணும்னா பொதுவாக நான் யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களோட ராசிநாதனான செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அடுத்தது நான் உபாசன தெய்வமாக யாரை ஏத்துக்கணும், அதாவது என்னோட ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அவசியம். அடுத்தது நான் யாரை வழிபாடு செய்யணும்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரனோட அதி தேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யணும். ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திருச்ச உடனே ஒண்ணு உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கு அல்லது பூஜை அறையை வச்சிருக்கீங்கன்னா நீங்க தீபம் ஏற்றுறீங்கன்னா தீபம் ஏற்றி விட்டு ஜெய் மகாலட்சுமின்னு கை கூப்பி நீங்க வழிபாடு செய்யுங்க. அல்லது மனசுல ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு அந்த நாளை தொடங்குங்க. நிச்சயமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வத்திற்கும் அதிபதியான தாய் மகாலட்சுமி உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் குறைவில்லாமல் தருவார். ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதும் அவசியம். அப்ப வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிட்டுட்டு ஓம் கந்தா போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். அடுத்தது கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். இப்படி பதிவிடுறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குற அந்த நாள்ல உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்காக, உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காகவும், உங்களுடைய அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைப்பதற்காகவும், உங்கள் தடைகள் நீங்குவதற்காகவும், உங்கள் பெயரில் அந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யப்படும் வீடியோவும் இந்த சேனல்லையே உங்களுக்கு ஒளிபரப்பும் செய்யப்படும். அதனாலதான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்கன்னே சொல்றோம். ஏன்னா அப்பதான் அந்த லைவ் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களே உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் வருவதை நீங்க லைவ்ல பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடன் கட்டாயமாக மேசராசிக்கு நிவர்த்தியாகும். பண வரவு அதிகரிக்கும். அதை விட முக்கியம், பண வரவுல இருந்த சிக்கல் சரியாகும். ஏற்கனவே பணம் கொடுத்து சிக்க வச்சிட்டோம், அல்லது நீங்க யாருக்காவது உதவி செய்ய போனீங்க, ஜாமீன் போட்டிருக்கோம் அல்லது கேரண்டி போட்டோம்னா அது போன்ற சிக்கல்கள்ல அல்லது நல்லது செய்ய போய் நீங்க சில சிக்கல்ல சிக்கியிருப்பீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேச ராசி மற்றும் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதே போல வண்டி வாகன சேர்க்கை ஜூன் மாதத்திற்கு பிறகு ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணும், ஒரு வீட்டு மனை வாங்கணும், ரொம்ப வருஷமா நான் வாடகை வீட்டுல இருக்கேன், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கனவு எப்ப நனவாகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மேசராசி மேச லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சொந்த வீடு அமையும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு. என்ன, குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வந்து உச்சம் பெறுவார். குரு உச்சம் பெறும் பொழுது நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கண்டிப்பாக புதிய வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்குற வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு வீட்டு மனையோ காலி இடமோ வீட்டையோ நீங்க வாங்கலாம், அல்லது வீடு கட்ட தொடங்கலாம், அல்லது வீடு கட்டுவதற்கான பணிகள் ஏதாவது பாதியில நின்று இருக்கு, லோன் கிடைக்காமையோ அல்லது பணம் சரியா ரெடியாகாம கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நின்னு போயிருந்தா அந்த வேலையும் இப்பொழுது வேகம் எடுக்கும். விவசாயம் செழிக்கும். வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியும் அதிக அளவிலான லாபமும் கிடைக்கும் ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக இருக்கும். பெண் குழந்தை பாக்கியம் நிறைய மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும். ஏன்னா அஞ்சுல கேது இருக்கும் பொழுதெல்லாம் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறப்பார்கள். அப்ப உங்களுக்கு ஒரு மகாலட்சுமியை உங்க வீட்டிற்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு குழந்தை இருக்கு, இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கு கண்டிப்பாக அந்த தாமதம் நீக்கப்படும். இறை அருளால் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். பண தட்டுப்பாடோடு இருந்த, கடனை கட்ட முடியாம இருந்த உங்களோட சேமிப்பு உயரும். உங்களோட பாக்கெட்ல பணம் புழங்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். இப்ப நாம இந்த வீடியோவில தொடர்ந்து ஒவ்வொரு துறையினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுல முதலாவதாக தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல் அஞ்சு மாசம், அதாவது மே முப்பத்தி ஒண்ணு குரு பெயர்ச்சி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட புதிய முயற்சிகள் பலனை தரும். நீங்க புதுவிதமான எண்ணங்கள், திட்டங்களை நீங்க தீட்டுவீர்கள். கடந்த காலங்களில் செயல்படுத்த முடியாத செயல்களை, வெற்றி காண முடியாத விஷயங்களை எப்படி நம்ம வெற்றி பெறலாம், முன்ன வந்து சரியா நடக்கல அப்படின்னா அதை இப்ப சாதுரியமாகவும் புத்தி கூர்மையாகவும் யாராவது ஒருவருடைய ஆலோசனையாலும் நீங்க அதையெல்லாம் பகுத்தறிந்து ஒரு அருமையான திட்டமிடலோடு நடக்காதுன்னு நினைத்த ஒரு காரியத்தை நீங்கள் நடத்தி கொள்வீர்கள். அது தொழில் வியாபாரத்தில் பெரிய அளவிலான வெற்றியை தரும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு முதல் ஐந்து மாதத்தில் நடக்கும். அடுத்தது உற்பத்தி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜூன் மாதத்தில் ஒன்னாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். உங்கள் உற்பத்தி துறையை நீங்கள் விரிவாக்கம் செய்யலாம். நவீன இயந்திரங்களை, நவீன உபகரணங்களை கொண்டு உங்கள் தொழில் மையத்தை நீங்கள் மாடர்னைஸ்ட் பண்ண முடியும். மாடர்ன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுவீங்க, மாடர்ன் டெக்னாலஜி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அல்லது சோசியல் மீடியா வழியாகலாம் நீங்க பெரிய அளவிலான மார்க்கெட்டிங் யுக்திகளை பின்பற்றி பெரிய அளவிலான பிசினஸை நீங்க செய்யறதுக்கும், பிசினஸ்ல உங்களோட இடத்தை யாரும் பிடிக்க முடியாதுன்னு பல பேர் ஆச்சரியப்படும்படியான ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பெறுவீர்கள். விவசாயிகள் ரொம்ப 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 முக்கியம். mesha raasi அல்லது மேச லக்னத்தில் பிறந்த விவசாயிகளுக்கு கடந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு வேளாண் பயிர் சாகுபடி செஞ்சு அது இயற்கை சீற்றத்தினாலோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில சரியான மகசூலை தராம நீங்க விவசாய கடன், பயிர்க்கடன் அல்லது நகை கடன் வாங்கி அதை வந்து நீங்க செலுத்த முடியாம தத்தளித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கான நகை கடனோ பயிர்க்கடனோ வேளாண் கடனோ முழுமையாக தீரும் ஆண்டாக இருக்கும். இவ்வளவு நாள் உங்களோட வேளாண் பொருட்களை வந்து நீங்க ஒரு மீடியேட்டர்ட்ட போய் கொடுத்தீங்க அல்லது நீங்க போய் சந்தையில வந்து வித்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப நேரடியாக வாடிக்கையாளர்கள்கிட்டயே கஸ்டமருக்கே போய் சேர்ற மாதிரி பொருட்களை விற்கலாங்கிற எண்ணம் வரும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்க ஒரு பொருளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யறது, அந்த பொருளை நேரடியாக கஸ்டமர்கிட்ட போய் எப்படி சேர்த்தணுங்கிற யுக்தியை எல்லாம் தெரிஞ்சு அதை செயல்படுத்துவீங்க. அந்த நடைமுறைப்படுத்துவதில் பெரிய அளவிலான லாபமும் கிடைக்கும். விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் அதிகரிக்கும். இந்த வருடம் உங்களுக்கு மகசூல் அமோகமாக இருக்கும். ஊழியர்களை பொறுத்த அளவுல நீங்க தின ஊதியம், மாதாந்திரம், வாராந்திரம் எப்படியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான இன்கிரிமெண்ட் கடந்த வருடம் வரலைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட வேலை பளு குறையும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். நீங்க வேற நிறுவனம் மாறணும்னாலும் மாற முடியும். அல்லது ஏதாவது ஒரு பிரான்ச்சையோ அல்லது ஏதாவது ஒரு யூனிட்டையோ நீங்களே தலைமையேற்று நடத்துறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். நிறைய பணியாளர்கள் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது ஒரு வெளிநாட்டுக்கு ட்ரைனிங்கோ அல்லது உங்கள் சேவையை பாராட்டி உங்க நிறுவனம் உங்களை டூரோ கூட்டிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெளிநாட்டு பயணமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அமையும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல குடும்பத்தில் இருந்த சிக்கல் சரியாகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உங்களை புறக்கணித்த நண்பர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். இதெல்லாம் மே மாதம் வரைக்கும். மே மாதம் முடிந்த பிறகு ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகணும், நேர்த்தி கடன் செலுத்தாம இருக்குன்னா அதையெல்லாம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் அதற்கு குடும்பத்தின் ஆதரவும் கிடைக்கும். அதே போல குடும்பத்தில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடப்பதும் குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதால் உங்கள் இல்லத்தில் அமைதியும் ஒரு அற்புதமும் நிகழும் ஒரு அற்புத ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு mesha raasi அல்லது மேச லக்னத்தில் பிறந்த இல்லத்தரசிகளுக்கு இன்பம் நிறைந்ததாக இருக்கும். மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நீங்க எந்த விஷயத்தை நோக்கி இவ்வளவு நாள் நீங்க பயணம் செஞ்சீங்களோ, எது உங்களோட லட்சியமா இருந்ததோ, ஒரு விரும்பிய கல்லூரியில படிக்கணும் அல்லது விரும்பிய பள்ளியில் விரும்பிய பாடப்பிரிவு படிக்கணும் அல்லது ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கத்துக்கணும் அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸை நான் கத்துக்கணும்னு நினைச்சேன் அல்லது ஸ்போர்ட்ஸ்லயோ கேம்ஸ்லயோ நான் கவனம் செலுத்தணும்னு நினைச்சேன், அதுக்கு வாய்ப்பு கிடைக்கலைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும். அரசின் சலுகை மானியத்தின் வழியாக நீங்க ஏதாவது ஒரு வெளிநாட்டுல போய் நீங்க ட்ரைனிங் எடுக்கலாம், அல்லது வெளிநாட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்கு அரசின் உதவி கிடைக்கலாம், அல்லது தனியார் ஸ்பான்சர்ஷிப்பை நீங்க எதிர்பார்த்திருந்தா அதுவும் கிடைக்கலாம். மாணவ மாணவிகளுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சி நடந்த பிறகு உங்களுக்கு விரும்பிய பள்ளி கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் அடுத்த நிலைக்கு போகும் பொழுது உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு வேறு நாட்டுடைய மொழியை கத்துக்கிறது அல்லது வேறு லாங்குவேஜ் ஒன்றை கத்துக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஆசை, உங்களோட ஒரு எண்ணம் எல்லாமே அற்புதமாக நனவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தளவுல மாணவ மாணவிகளோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளோ உங்களோட நீண்ட கால கனவு ஆசை நிச்சயமாக நிறைவேறும் ஆண்டாக உறுதியாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல நீண்ட காலமா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்றீங்க, ஏதாவது ஒரு நிறுவனத்துல கௌரவ ஆலோசகரா கூப்பிடுறாங்க, ஆனா ஏதோ ஒரு தயக்கத்துல நீங்க போகலைன்னா இப்போ போலாம்னு நினைப்பீங்க, அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குடும்பத்துல சந்தோஷமும் ஒற்றுமையும் மன அமைதியும் அதிகரிக்கும். குடும்பம் உங்களை ஆதரிக்கும். உங்களோட பிள்ளைகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு அதிகப்படியான அன்பை அவர்கள் பொழிவார்கள். அதனால உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும் காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீனியர் சிட்டிசன்களுக்கு இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன்னான காலகட்டம். இந்த ஆண்டு தொடங்கும் பொழுதே கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். அப்ப யோகஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆண்டு பிறப்பதால் கலைத்துறையை சார்ந்த மேச ராசி மேச லக்னக்காரர்களின் தனித்திறமைகள் மேம்படும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். நீண்ட காலம் வராத நிலுவைத் தொகை வரும். நீங்க விரும்பிய ஒரு அருமையான ப்ராஜெக்டில் பங்கு பெறும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திறமையை முழுமையாக நீங்கள் வெளிக்கொண்டுட்டு வரும் காலமாகவும் அதை மக்கள் அங்கீகரிக்கும் காலமாகவும் இருக்கும். அதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள். பல புது புது யோசனைகள் ஆலோசனைகளின் வழியாக நீங்கள் அரசியலில் சாதுரியமான நபராகவும் சாமர்த்தியசாலியாகவும் புத்தி கூர்மை உள்ளவராகவும் சமயோகித புத்தியினால் நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்களை நீங்கள் நிரூபிக்க தயங்க மாட்டீர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக உணரும் காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்காம அதுல உண்மை எது பொய் எது, எதற்காக ஒருத்தர் நம்மளை வந்து உயர்த்தி பேசுறாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகத்திற்கும் கூட இருந்தே குளிபறிக்கக்கூடிய நபர்களோட வலையில் சூழ்ச்சி வலையில் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அரசியலை பொறுத்தளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தேர்தல் காலமாக இருக்கு. அப்ப தேர்தலில் போட்டியிடணும், தேர்தலில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும், தேர்தலில் நான் வந்து ஒரு முக்கியமான சக்தியா மாறணும் அப்படின்னா உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னா அஸ்திர வேள்வி. இந்த அஸ்திர வேள்வியை மகாலட்சுமியின் ஆலயத்துல உங்களோட ஜாதகத்தின்படி கிரக அமைப்புகளும் நாளும் சிறப்பாக வரக்கூடிய அந்த நாளில் இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை நீங்க செய்யும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரசியலில் மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பார்கள். உங்களோட சக்தி மிக பெரிய அளவில் வெளிப்படும். உங்கள் திறமை மிக பெரிய அளவில் பேசப்படும், பாராட்டப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லோருக்குமே ஏற்றம் நிறைந்த காலம். தொழில் வியாபாரத்தில் எல்லாம் பெரிய அளவிலான வளர்ச்சி ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். ஏன்னா குரு உற்பத்தியை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்தில் உச்சம் பெற்று அமரும் பொழுது பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். யூனிட் ஒன், யூனிட் டூன்னுலாம் நீங்க வந்து உங்க தொழிலை விரிவுபடுத்தலாம். அதே போல பிரான்ச்சைசி கொடுக்கலாம், எடுக்கலாம், டீலர்ஷிப் கொடுக்கலாம், ஸ்டாக்கிஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணலாம் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான மழலை செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தரசிகளின் வேலை பளு குறையும். மாணவ மாணவிகளோட கனவு நனவாகும். விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளோட நீண்டகால ஆசை நிறைவேறும். கலைத்துறையினருக்கு இந்த வருடம் போல ஒரு சிறந்த வருடம் அமையவே அமையாது. அரசியல்வாதிகளுக்கும் அற்புதமான காலமாக இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளோட எண்ணங்கள், ஆசைகள் அரசின் சலுகை, தனியாரின் உதவி, என்ஜிஓக்களின் உதவியினால் நீங்கள் ஒரு தைரியமான நபராகவும் தன்னம்பிக்கை மிகுந்த நபராகவும் மாறும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு தொடங்குற அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நீங்க மகாலட்சுமியை போய் தரிசனம் செய்யுங்க. அன்னைக்கு மகாலட்சுமியின் ஆலயத்துல கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காசை வாங்கி உங்களோட பர்ஸ்லையும் அதே போல உங்களோட தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம், வேலை செய்யற இடத்துலலாம் வச்சு பூஜித்து வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் இருக்கக்கூடிய லக்ஷ்மி உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட தனஸ்தானாதிபதி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் குறைவில்லாமல் தருவார். ஒருவேளை உங்க ஊர்ல லக்ஷ்மி ஆலயம் இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா மகாலட்சுமி ஆலயம் இருக்கிற இடம் சொல்லுவாங்க. ஜனவரி ஒன்றாம் தேதி உங்களுக்கு அங்கே கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காசு லக்ஷ்மியே உங்களுக்கு கொடுக்கிறது. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும், அமைதி நிறைந்ததாக இருக்கும், வெற்றி அனைத்தும் உங்களுக்கு உறுதியாகும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.